வணக்கம். TNpsc syllabus wise பகுதி ஆறில் இருக்கிற 6th standard new book plus old book. இப்போ ஓல்டு புக்கில் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்கறதுனால ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி உங்களுக்கு தரோம். நியூ புக்கில் நூல் நூலாசிரியர்: இன்பத் தமிழ் பாரதிதாசன், தமிழ் கும்பி பெருஞ்சித்திரனார், வளர்தமிழ் பாரதியார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காணி நிலம் பாரதியார், கிழவனும் கடலும் எர்னஸ்ட் ஹெமிங்வே, அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, அறிவியலால் ஆள்வோம் மகாகவி பாரதியார், மூதுரை ஔவையார், துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கல்விக்கண் திறந்தவர் காமராஜர், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், நானிலம் படைத்தவன் முடியரசன், நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல், பாரதம் அன்றைய நாற்றங்கால் தாராபாரதி, பராபரக்கண்ணி தாயுமானவர், நீங்கள் நல்லவர் கலீல் ஜிப்ரான், பாதம் எஸ் ராமகிருஷ்ணன், ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகனார். 6th standard old book நூல் நூலாசிரியர்: திருவருட்பா ராமலிங்க அடிகளார், திருக்குறள் திருவள்ளுவர், நாலடியார் சமண முனிவர், பாரத தேசம் பாரதியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இசையமுது பாரதிதாசன், பழமொழி 400 முன்றுறை அரையனார், சித்தர் பாடல் கடுவெளி சித்தர்கள், திண்ணையை இடித்து தெரிவாக்குவோம் தாராபாரதி. இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம், பாரதம் அன்றைய நாற்றங்கால், அதுவும் தாராபாரதி. செய்யும் தொழிலே தெய்வம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவர் இன்னொன்று எழுதியிருக்கார், துன்பம் வெல்லும் கல்வி. அந்த காலம் இந்த காலம் உடுமலை நாராயணகவி, குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், மரமும் பழைய குடையும் அழகிய சொக்கநாத புலவர். இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.